நம்ம வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும், இந்த வாழ்கின்ற காலம் எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்த அருட்பிரசாதம் அப்படின்னா அதுல எந்த மிகையும் அல்ல. வாழ்கின்ற இந்த நொடி, நாம் வாழ்கின்ற இந்த நொடி அது மட்டுமே நிலையானது அப்படின்னா அதுலயும் மிகையல்ல. இந்த நொடியை கொடுத்தது யார் அப்படின்னா எம்பெருமான் ஈசன் அப்படின்ட்டு நம்ம சொல்லிடலாம். அப்ப வாழ்க்கையில எது நடக்கணும், எது நடந்தது, எது நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தீர்மானிக்கிறத காட்டிலும் இறைவன் காட்டுகின்ற பாதையில் நாம் செல்வதே உத்தமமானதாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியிட்டு கூறலாம். நல்ல ஞாபகம் இருக்கு அடியார்களே, எனது சிறு வயது முதலே ஏனென்றே தெரியாமல் சிவ வழிபாட்டை மேற்கொண்டேன். சொல்வதற்கு யாருமில்லை, வழிகாட்டுவதற்கும் யாருமில்லை. நானாக பிடித்த லிங்கம், நானாக செய்த வழிபாடு, எம்மை ஆட்கொண்ட இறைவனின் அருளால் அது நடைபெற்றிருக்கிறது என்பது தற்போதுதான் தெரிய வருகிறது. அதை உணர்வதற்கு கூட நாம் வழிபடுவது யார் என்று தெரியாமலே நாம் செய்த வழிபாடுகள், நாம் செய்த சிறு சிறு காரியங்கள், அதனின் தொடர்ச்சி தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிட்ட பக்குவத்திற்கு வந்த பிறகுதான் தெரிய வருகிறது. அதனாலதான் சொல்லப்படுறது, எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியமானது ஈசனின் செயலால் நடைபெறக்கூடியது அப்படிங்கிறது. எப்பவுமே ஒரு வினையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் முன், அதாவது ஒரு பொருளை பாக்குறீங்க, பார்த்தமே உங்க மனசுல ஒண்ணு தோணும், ஆகும் ஆகாது, வேணும் வேண்டாம் அப்படிங்கிறது, அதுதான் இறைவனோட குரல். அதை தாண்டி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சுட்டோம்னா இந்த உள்ளீடுகள் எல்லாம் நம்ம மனசுக்கு போகும், மனசு ஒரு முடிவு எடுக்கும். அந்த மனசு எடுக்கிற முடிவு பெரும்பாலும் வந்துட்டு எதையாச்சும் பற்றி கொண்டு எடுக்கின்ற முடிவாக இருக்கும். அந்த பற்றுதலின் காரணமாக இருக்கின்ற முடிவுகள் சில நேரத்தில் தவறாகவும் போய்விடுகின்றன. அதனாலதான் சொல்றது, எடுத்ததுமே ஒரு பொருளை பார்த்ததுமே நம் உள்ளுணர்வு ஒன்று சொல்லும், அது இறைவனின் குரலாக ஒலிக்கும். இப்போ ஒரு செயலை நம்ம ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த செயலின் நீட்சி இருக்கும் உங்களது வாழ்க்கையில். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு நல்லது செய்யறீங்க அப்படிங்கும் போது அந்த செயலோட நீட்சி உங்களது வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். அது இன்னைக்கு இல்லாம இருக்கலாம், ஒருவேளை நாளைக்கும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதியில் இதன் நீட்சி இருக்கும். நம்ம சாதாரணமா ஒரு பத்து பேத்துக்கு இன்னைக்கு சாதம் வாங்கி தர்றோம் அப்படின்னா இன்னைக்கு பத்து பேத்தோட பசியை போக்குறது உங்க கடமை இல்லை. இறைவன் வந்துட்டு உங்களை கருவியாக பயன்படுத்தி கொண்டு அந்த பத்து பேரின் பசியை போக்கி இருக்கிறார். இதோட நீட்சி இன்னும் தொடரக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அதே போலதான் சிவ வழிபாடு செய்ய ஆரம்பிக்கின்றீங்க அப்படிங்கும் போது அது கிட்டத்தட்ட அது ஒரு ஆரம்பம் மட்டுமே. அதனோட நீட்சி பெரிய விஷயமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு உச்ச நிலையை அடைவதற்கான தொடக்கமாக அந்த நிலையானது இருக்கலாம். அதனால எதையுமே சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இந்த நொடியில நீங்க எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாக என்னாலும் இருக்கும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ளக்கூடாது. ஒரு செயலை செய்கின்றோம் அப்படிங்கும் போது அது ஈசனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். ஈசன் என்ன சொல்கிறாரோ உங்களுக்குள் இருந்து அதை பின்பற்றி நடந்து சென்றோமே ஆனால் கண்டிப்பா வந்து அதோட நீட்சியானது நன்றாகவே இருக்கும். அதோட தொடர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பா ஒரு வினை இப்ப செய்யறோம்னா அது இப்பயே முடிந்து விடுவது கிடையாது. இதன் தொடர்ச்சி தான் நமது வாழ்க்கை.
அந்த தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஈசனோட அனுகிரகத்திற்கு தகுந்தாற் போல எல்லாமே நடக்கும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு வினையும் அவ்வாறு தான். நல்லது செய்தால் அதுவே ஒரு நீட்சியாக தொடரும், அல்லது எதிர்மாறாக செய்யும் போது அதுவும் ஒரு நீட்சியாக தொடரும். நீங்க நல்லது செஞ்சீங்க, இல்ல சிவனவே வந்துட்டு அடிபணிந்து செல்கிறீர்கள், அவர் மந்திரத்தை மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுல மேன்மையடைந்து கொண்டு சென்று கொண்டே இருப்போம். அதோட நீட்சிக்கு வந்துட்டு அவரே குருவாகவும் இருக்கின்றார். குருவை உங்களுக்கு அடையாளமும் காட்டுகின்றார். அதன் வாயிலாக உங்கள் வாழ்க்கையோட நீட்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமையும். உண்மை, நாம் கண்ட உண்மை பொருள் அது. நாம் என்ன ஏது என்று தெரியாது செய்த பூஜைகள் இன்று அவர் மீது அளவற்ற பற்றை உண்டாக்கி இருக்கின்றன. யாருமே சொல்றதுக்கு இல்லையே, இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படியெல்லாம் யாரும் சொல்றதுக்கு இல்லை. உள்ள இருந்து தோணிச்சு செஞ்சோம். இன்னைக்கு அதுவே ஒரு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்வாக அவரே எல்லாம் என்று நினைக்கக்கூடிய வகையில் நம்மை மாற்றி இருக்கிறது என்றால் கண்டிப்பா இது எல்லாம் அவரின் செயலே. நாம் எப்ப என்ன எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் அவர் தீர்மானித்து விடுகிறார். முதல் குரல் அவர் குரல். அதை கேட்டு நாம் செயல்படும் போது கண்டிப்பாக எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு நடைபெறுகின்றன. எல்லா வழிகளையும் அவர் காட்டுவார். அதுல எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்லுவாங்க, யார் ஒருத்தர் எந்த ஒரு வினாடியும் இறைவனை பிரியாது இருக்கின்றாரோ அவர் உடலே இறைவன் வசிக்கும் கோவிலாகின்றது அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவரை விட்டு இறைவன் நீங்குவதில்லை. எந்த நேரத்திலையும் இறைவனோட மந்திரத்தையும் மறப்பதில்லை, இறைவனோட நினைவையும் மறப்பதில்லை, இறைவனையும் மறப்பதில்லை. அப்படிங்கும் போது இறைவன் அவரை மறப்பதில்லை. அவராகவே இருக்கின்றார், அவருள்ளே இருக்கின்றார், அவருக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார், அவருக்கு குருவாக இருக்கின்றார், அனைத்தையும் செய்கின்றார். அவரோட வாழ்க்கை வந்துட்டு அந்த கர்மாவையெல்லாம் கழித்து கொண்டு அவர் பாதம் சேர்வதற்கான எல்லா வழிகளையும் காட்டுவார் இறைவன். அதனாலதான் சொல்றது, எந்த ஒரு வினாடியும் அவர் நினைவில் இருந்து தவறாமல் இருங்கள். அவர் மந்திரத்தை சொல்லாமல் இருக்க வேண்டாம், சொல்லிக்கொண்டே இருங்கள். அவரோட அந்த சிந்தனையிலேயே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த உடலானது சிவனுடைய கோவிலாக மாறுகிறது. சிவபெருமான் வசிக்கின்ற அந்த கோவிலாக மாறும். அந்த அற்புதமான அந்த உடம்பானது கோவிலாக மாறும்போது உள்ளிருக்கின்ற அந்த மூலவரை தரிசிக்கும் பொழுது அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை எதற்கு அப்படிங்கிறது அப்ப புரிஞ்சிருது. அது புரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது ஒரு அற்புதமான நிகழ்வாக மாறுகின்றது. அதை என்னன்னு சொல்றது, ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல. அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வாக உங்களது வாழ்க்கையானது மாறும். அதை அனுபவிப்பதற்கு மட்டுமே தெரியும். சொல்லால் யாராலும் விளக்க முடியாது சிவனின் சக்தியை, வார்த்தைகளால் யாராலும் வடிக்க முடியாது அவருடைய கருணையை. இப்படிப்பட்ட அருமையான கருணை உடையவர் அப்படின்னு சொன்னா சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சந்தோஷம் வந்தாலும் சரி, இது எல்லாம் நீங்கள் செய்த ஒரு வினையின் நீட்சியே அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதை மறுப்பதற்கே இல்லை. எனக்கு இன்னைக்கு இவ்வளவு சோதனை வருது, இவ்வளவு கவலை வருது, எல்லாம் ஏதோ ஒரு வினையின் நீட்சியே. அது இந்த ஜென்மாவா இருக்கலாம், இல்லை முற்ஜென்மாவா இருக்கலாம்.
கண்டிப்பா அதோட நீட்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்ல வழியில போய் இறைவனோட பாதத்துக்கிட்ட போகுது அப்படிங்கும் போது அது அற்புதமான நிகழ்வாக மாறும். அப்ப நம்ம கொஞ்சம் தடுமாறி தவறான வழிகள்ல போனாலும் நம்மளை மாற்றிக்கொண்டு திரும்பவும் சரியான பாதைக்கு போகும்போது இறைவனோட பாதத்தை சேர்ந்தடைய வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்கும்போது அப்பொழுதும் நமக்கு வழிகாட்டி ஒரு வினையை ஏற்படுத்தி அதன் நீட்சியாக அவரின் பாதத்திற்கு அவர் கொண்டு செல்வார். அதனால எந்த நிகழ்வு நிகழ்ந்தாலும் அந்த நொடி இறைவனை மனதில் வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று யோசியுங்கள், அதற்கான வழி பிறக்கும். இப்ப இருக்கும்போது செய்யறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஆனா இல்லாதப்ப அதை செய்யணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அது இன்னும் பெரிய விஷயம். அதை தான் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு. ஆஹ் ஏன்னா இருக்கிறவங்க பாதி பேர் வந்துட்டு அந்த பூட்டி வச்சு பூட்டி வச்சு கரையான் தின்னாலும் திங்குமே தவிர ஒரு நாலு ஏழை பாளையங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு கூட நினைக்கிறது இல்லை. ஏன் இறைவன் வந்துட்டு அவங்களுக்கு அப்படிப்பட்ட மனசை கொடுத்தாரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு சில நேரங்கள்ல சந்தேகமாக தான் இருக்கும். அது உலகத்துக்கு உணர்த்துவதற்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீங்க ஆலயங்களுக்கு செல்கிறீர்கள் அப்படிங்கும் போது எளிமையான தெய்வத்திற்கு எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள், அது போதுமானது. அவ்வளவுதான் நம்ம சொல்றது. இப்ப சில இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய அபிஷேகங்கள் நடக்கும். பால், தயிர் இந்த மாதிரி வந்துட்டு ஆகமத்துக்கு உட்பட்டு வந்து எல்லா விதமான அபிஷேகங்கள் நடக்கும், பூஜை முறைகள் நடக்கும், அலங்காரங்கள் நடக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா சில இடத்த சொர்க்கம் மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆலயத்துல போயிட்டு நம்ம எம்பெருமானை பார்க்கும்போது அப்படியே கண்கள்ல தண்ணி வரும். அந்த அளவுக்கு வந்துட்டு அதை பார்த்தா ஒரு சொர்க்கத்துல இருக்கிற உணர்வு தான் வரும். அப்படியெல்லாம் அலங்காரம் செய்வதற்கு தங்களால் முடிந்த உதவிகளை வந்துட்டு சில பேர் செய்யறாங்க. அதனால என்னால முடியல அப்படிங்கும் போது கண்டிப்பா அது கிடையாது, அது நீங்க செஞ்சதுதான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. எப்ப நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, இப்ப இறைவனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோஜா பூ மாலை போட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டுங்க, அடுத்த நாள் நீங்க ஆலயத்துக்கு போங்க, அங்க ரோஜா பூ மாலை இருக்கும். நீங்க செஞ்சதுதான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்ககிட்ட பொருள் இல்லை, உங்களால வாங்கி தர முடியல, ஆனா உங்க மனசு வந்துட்டு அந்த இறைவனுக்கு வந்துட்டு ரோஜா பூ மாலை சாற்றினால் நல்லா இருக்கும்னு நினைச்சிருச்சு. அதனால இன்னொரு சிவரூபம் கொண்ட ஒருத்தர் வந்துட்டு அந்த ரோஜா பூ மாலையை வாங்கி இறைவனுக்கு அணிவிப்பார். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். இன்னைக்கு போறதுக்கு முன்னாடி ஆஹ் அது மாதிரி ஈஸ்வரனுக்கு வந்துட்டு இந்த நிறத்துல பட்டாடை இருந்தா நல்லா இருக்குமே. சில பேர் அம்மன் பக்தர்கள் வந்துட்டு நான் போறப்ப அம்மனுக்கு இந்த ஆஹ் சேலை சாற்றி இருந்தால் நல்லா இருக்குமே நினைச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி இருக்கும். அவங்க மனசுல இருக்க பக்தியானது உண்மையானது. எளியவர்களாக இருந்தாலும் இறைவனை இந்த ரூபத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆவா அந்த ஆவல் கொண்டார்கள் எனில் அது நடக்கும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். இறைவன் எப்பவுமே எளிமையானவர். இப்ப இறைவனை வந்துட்டு பெரிய பெரிய வீடுகள்ல வந்துட்டு யாகங்கள் நடத்துறாங்க, ஹோமங்கள் நடத்துறாங்க, அங்க மட்டும்தான் இருப்பாரா அப்படின்னு கிடையாது. நீங்க வீட்டுல வந்துட்டு உங்களுக்கு பூஜை அறையே தனியா இல்லைன்னாலும் சரி, தனியா ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு இடம் இருக்கு. அந்த இடத்துல விளக்கு ஏத்தி அமைதியா உட்காந்து அவரோட திருநாமத்தை சொல்றீங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சோண்டு, அட அது கெட்டு போன சாப்பாடாவே இருக்கட்டும் ஐயா, நான் இன்னைக்கு அதை தான் சாப்பிட போறேன், அதை இறைவனுக்கு வைக்க போறேன்னா வந்து சாப்பிடுவாரியா. கொடுத்தது உனக்கு, அதை அவர் தான் கொடுத்தார். உனக்கு கொடுத்ததுலயும் ஒரு பங்கு அவருக்கு கொடுக்குறேங்கும் போது அவர் அதை சாப்பிடுவார். நீ மனசார கொடுக்குற எதையுமே வந்துட்டு இறைவன் ஏற்றுக்கொள்வார். அந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய தாற்பயம் அதுதான். இறைவனை வந்துட்டு நம்ம மனிதனுக்கு நிகராக வந்துட்டு எடை போட்டுறோம், அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. மனிதர்களுக்கு தான் நீங்க வந்துட்டு உணவுகளை பார்த்து பார்த்து கொடுக்கணும், மரியாதைகளை பார்த்து பார்த்து செய்யணும். இறைவன் அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் மேற்பட்டவர். இந்த ஆரம்ப புள்ளி, ஆரம்ப விதை, அவர் தான் உன்னை இந்த நிலைமைக்கு இந்த நிலைமையில வச்சிருக்காரு. அப்ப இந்த நிலைமையில இருக்கும்போது நீ என்ன அவருக்கு செய்ய முடியுங்கிறதும் அவருக்கு தெரியும். அப்ப செய்யும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பெரிய அந்த அகண்ட அந்த பரம்பொருள் வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்வார். அது எப்பவுமே மனசுல தெரிஞ்சுக்கங்க. நம்மக்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்கு, அதை செஞ்சா இறைவன் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற அந்த குழப்பத்தெல்லாம் செய்யக்கூடாது. என்கிட்ட இருக்கிற இறைவன் நான் உனக்கு கொடுக்குறேன், சாப்பிடு. என்கிட்ட இருக்கிற இறைவா உனக்கு நான் படைக்கிறேன், ஏற்றுக்கொள், அவ்வளவுதான். உண்மையான மனசோட நீங்க எதை செஞ்சாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். ஆகம விதிப்படி போறாங்கன்னா கட்டாயமா அதுபடி தான் செஞ்சாகணும். அவங்கனால அவங்களுக்குன்னு ஒரு வரையறை இருக்கு அப்படின்னா அவங்க அதை தான் செஞ்சாகணும். ஏன்னா அப்ப அதை தவறிடுச்சுன்னா அவங்க மனசு கோணலாயிடுது. அப்ப மனசு கோணலாகும் போது அது இறைவன் ஏற்றுக்கொண்டாராங்கிற குழப்பம் வரும்போது அந்த இடத்துல தான் பிரச்சனை வந்துடும், ஏற்றுக்கொண்டாரா இல்லையான்னு. ஆனா நான் சொல்ற விஷயம் அப்படி கிடையாது. நீங்க ஆகம ரீதியில போலனாலும் உண்மையான அன்போட உங்க வீட்டுல இருக்க சாப்பாடு தான், வெறும் வெள்ளை சாதம் தான் படைச்சோம், சாம்பார் தான் வச்சோம், ரசம் தான் வச்சோம், இதை ஏத்துக்க இறைவா அப்படின்னு கொடுத்தா அவர் ஏத்துக்குவார். ஏன்னா அவர் இறைவன், கடவுள், எல்லாத்திற்கும் மேற்பட்ட சக்தி. உண்மையான அன்போடு கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளாமலா போக போகிறார்? அதுதான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதுலயும் ஈசன் வந்துட்டு கருணை பெருங்கடல். சொல்ல போனா ஆஹ் அவரை வந்துட்டு என்னன்னு சொல்றது, அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உண்மையான அன்போடு நீங்கள் இறைவனை அழைக்கும் போது அங்க வருவார். அவ்வளவு எளிமையானவர். அவருக்கு வந்துட்டு மேல தாளங்கள், பூமாலைகளை அணிவிக்க வேண்டும், அல்லது வந்துட்டு பெரிய பெரிய ரதத்தில் ஏற்றி கொண்டு போனா தான் இறைவன் வருவார், அப்படியெல்லாம் கிடையாது. மனசை சுத்தமா வச்சுக்குங்க. அதுக்குள்ள அவரை குடி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க மனசுக்குள்ள குடி வந்துருவார். அதே போல பூஜை அறையில ஒரு இடத்தை தயார் செய்து விட்டு, ஐயா நீங்கள் இங்கே அமர வேண்டும், உங்களுக்கான சேவையை நான் செய்கிறேன்னு நீங்க பூக்களால் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா எம்பெருமான் வந்து வீற்று விடுவார். குடிசையாவது மாடியாவது, அதெல்லாம் நம்ம பார்வைக்கு தாங்க குடிசை மாடியெல்லாம். பிரபஞ்சத்தோட அந்த சிருஷ்டிகர்த்தா இங்கிருந்து பார்க்கும்போது நம்ம குடிசை மாடி வீடெல்லாம் அவருக்கு ஒரு வேறுபாடுமே கிடையாது. அதனாலதான் சொல்றது, எப்பவுமே அன்பு, அந்த பாசம், அந்த bhakti அப்படிங்கிறது ஆழ்மனதிலிருந்து உண்மையாக தோன்றியதாக இருக்க வேண்டும். இதை செய்தால் இது கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கு போட்டுக்கிட்டு இறைவன்ட்ட நம்ம போகக்கூடாது. எப்பவுமே இதை செய்தால் இது கிடைக்குங்கிற கணக்கு போட்டோம் அப்படின்னா கிடைக்கும், அதுக்கு பின்னாடி இருக்கிறதையும் நம்ம ஏத்துக்க வேண்டியது இருக்கும். நீங்க எதை நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதோட தொடர்ச்சி நல்லதாவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்ப நீங்க அதையும் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருந்தாதான் நீங்க போய் இறைவன்ட்ட கால்குலேஷன் போட்டு நீ எனக்கு இதை கொடு நான் இதை தர்றேன் அப்படின்ட்டு நீங்க பேச முடியும். ஆனா உண்மையான அன்புடைய பக்தர்கள் இறைவனிடம் எதையுமே கேட்பதில்லை, மாறாக அவருக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க, சேவையா செய்யணும்னு நினைக்கிறாங்க. எப்ப வந்துட்டு இறைவனை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது இப்ப நம்மளுக்கு வந்து பயம் ஏற்படும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா இறைவன் நம்மை பிடித்து கொண்டால், இறைவன் நம்மை ஆட்கொண்டால் நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது. பிடித்திருப்பது இறைவன் ஐயா, பிடித்திருப்பது யார்? இறைவன். அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டார் எனில் நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் அவர் செய்ய போறார். என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாரோ அதை எல்லாத்தையும் நடத்தி தருவார். உன்னை பக்குவப்படுத்துறதுக்கு சில மேடு பள்ளங்களும் இருக்கும். அதிலும் நம்ம வந்து அசராம இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோமானால் அவர் நம்மை பிடித்த பிடியானது பெரும் பிடியாக இருக்கும். கண்டிப்பா அவரோட பிடியிலிருந்து நம்மளால் வெளிவர முடியாது.
ஆனா அந்த பாதுகாப்பு, அம்மாவின் அரவணைப்பில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை உணர முடியும். அதனாலதான் சொல்றது, இறைவன் எளிமையானவர், ஈசன் எளிமையானவர். நாம் எளிமையாக இருக்கின்றோம், யாருக்கும் தொந்தரவு செய்யல, மனசார யாருக்கும் கெடுதல் நினைச்சதில்லை. நான் செய்கின்ற வழிபாட்டை, நான் எளிமையாக செல்ல செய்கின்ற வழிபாட்டையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஏற்றுக்கொள்வார், செய்யுங்கள். எப்பவுமே இந்த வழிபாட்டுல மட்டும் குழப்பமே இருக்கக்கூடாது. இருந்திருக்கும் இல்லாம இருக்கும், இறைவனுக்கு தெரியாமையா போகுது? கண்டிப்பா அவருக்கு தெரியும் இல்லை. அப்படி தெளிவான மனசு, கலங்கம் இல்லாம இருக்கணும். இப்போ ஒரு கேணி நல்லா தெளிவா இருக்கும், ஒரு ரூபா காசை போட்டா உள்ள போறதும் போய் கீழே உழுகிறது தெரியுதா இல்லையா? அப்படி இருக்கணும் நம்ம மனசு. நம்ம பக்தியில வந்துட்டு அந்த வெளிப்பாடு இருக்கணும், கலங்கிய மனதா இருக்கக்கூடாது. அப்ப அந்த இடத்துல உள்ள இருக்க பரம்பொருள் வெளியே தெரியாது. அதுக்காக தான் சொல்றேன், முழுமையான மனதுடன் எல்லா வழிபாட்டையும் செய்யுங்கள், எல்லா நன்மையும் உண்டாகட்டும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।